வல்லமை தரும் வல்லாரை. மூளையின் சுறுசுறுப்புக்கும் ஊட்டச்சத்துக்கும் உதவும் இந்த வல்லாரையை குழந்தைகளுக்கு வாரத்தில் இருமுறையாவது கண்டிப்பாக சாப்பாடோட சேர்த்துக்கோங்க. வல்லாரை கிடைக்கும் போது வாங்கி நல்லா க்ளீன் பண்ணிட்டு காம்பை லைட்டாக ஆஞ்சிட்டு நிழல் காய்ச்சலாக நல்லா உலர்த்தி வச்சுக்கலாம். ரெண்டு டேபிள் ஸ்பூன் கடலைப்பருப்பு, ரெண்டு டேபிள் ஸ்பூன் உளுத்தம்பருப்பு நல்லா செவக்க வறுத்துட்டு மாற்றி வச்சுக்கலாம். காரத்துக்கு தேவையான காய்ந்த மிளகாய் அரை ஸ்பூன் உப்பு சேர்த்து லைட்டாக வறுத்துட்டு அஞ்சு பல்லு பூண்டு அதோட சேர்த்து அதையும் சேர்த்து லைட்டாக வறுத்துட்டு மாற்றி வச்சுக்கோங்க. அரை ஸ்பூன் சீரகம், அரை ஸ்பூன் மிளகு, அரை ஸ்பூன் கருப்பு இல்லைன்னா வெள்ளை எள்ளு சேர்த்து லைட்டாக படபடன்னு பொரியிற வரைக்கும் வறுத்துட்டு அதையும் மாற்றி வச்சுக்கலாம். கைப்பிடி அளவு உலர்த்திய வல்லாரைக்கீரை, அதில் பாதி அளவு கருவேப்பிள்ளை சேர்த்து லைட்டாக வறுத்துட்டு அதையும் மாற்றி வச்சுக்கலாம். ஒரு கைப்பிடி அளவுக்கான அளவு தான் நான் சொல்லியிருக்கேன். நிறைய கீரை சேர்த்திங்கன்னா டேஸ்ட் நல்லா இருக்காது. அரை ஸ்பூன் பெருங்காயத்தூள் சேர்த்து நல்லா அரைச்சி பாட்டிலில் வச்சிங்கன்னா பதினஞ்சுலேருந்து இருபது நாள் வரைக்கும் இட்லி பொடி மாதிரி யூஸ் பண்ணலாம். சூடான சாதத்தில் நெய் போட்டு சாப்பிடவும் அருமையாக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த பதிவு பயனுள்ளதாக இருந்துச்சுன்னா ஒரு கமெண்ட்டை போட்டு பக்கத்தில் இருக்க லைக்கையும் தட்டிடுங்க.